வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்குங்க ஒரு மூணு பேச்சு. அது என்ன அப்படின்னா, தோல்வியினுடைய பயத்தினுடைய உச்சத்துல இருக்கிறாங்க. தோத்து போனதை ஏத்துக்க முடியாம கதறி இருக்கிறாங்க. குழந்தைங்க சாக்லேட்டுக்கு உருண்டு அழுகிற மாதிரி தெருவுல உருண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல ஏற்கனவே நமக்கு ஒரு பழக்கத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகுன்னு சொல்லி தந்தாங்க. தோல்வின்னு ஒண்ணு இருந்தா வெற்றின்னு வரும்டா, நேர்மையா போராடு. வெற்றின்னு ஒண்ணு இருந்தா தோல்வி வரும், கவனமா இரு. சொல்லி கொடுத்த மண்ணுங்க இந்த தமிழ் மண்ணு. அப்படிதான் நம்ம வளர்க்கப்பட்டோம். எல்லா நேரமும் வெற்றி உச்சாணியில இருக்க மாட்டோம். இந்த தோத்து போன பீசுங்க இருக்குங்க பாரு, அப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்க. அதுவும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசினுடைய தலைவரா இருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து இவ்வளோ கேவலமா, இவ்வளவு ஆபாசமா, இவ்வளவு கேடுகட்டத்தனமா பேச முடியுமா அப்படின்னு பேரதிர்ச்சி வந்துருச்சுன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. யாருங்க பேசினது? சின்ன மாங்கா பெரிய மாங்கா. அப்புறம் அந்த அண்டை நம்ம அண்ணன் விஜயகாந்தோடைய இணையர் பிரேமலதா, அந்த அம்மா ஒரு பக்கம் உருட்டி இருக்கிறாங்க. சமூக வலைதளத்துல வச்சு செஞ்சிருக்கிறாங்கங்க. சம்பவம் நடந்திருக்கு. அதெல்லாம் பல பேர் தப்பா பேசுறாங்க, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அரசியலா நம்ம அடிக்கணும், அதுதான் நம்மளுடைய வேலையா இருக்கணும். அப்ப இந்த மூணு பேரை நம்ம வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. முதல்ல எனக்கு என்னன்னா, மருத்துவர் ராமதாஸ் உடம்ப கவனிக்கணும். ஏன்னா வெயிலும் மழையும் மாறி மாறி வர்றதெல்லாம் உடம்பு கோளாறாயிரும். அதனால ஐயா போய் நல்ல உடம்புக்கு ஒரு டாக்டரை, மனநலத்துக்கு ஒரு டாக்டரை பார்த்து உடம்ப செக் பண்ணிக்கணும். அப்பதான் கட்சியை கொஞ்ச நாளைக்கு தக்கவாது வச்சுக்க முடியும். அப்புறம் சின்ன மாங்கா சொல்லவே இல்லை, அவர் ஜாலியா இருக்கிறாரு. மிஸ்டர் anbumani, நீங்க ஒத்தாலும் போதும் உங்க கட்சியை முடிச்சுக்கட்ட, எதிரிங்களே தேவையில்லை, நீங்களே உங்களை காலி பண்ணிக்குவீங்க. அந்த சூழ்நிலை தான் நீங்க இருக்கீங்க. ஓவர் சவுண்டு உடம்புக்கு ஆகாது. நான் உங்க நல்லதுக்காக சொல்றேன், பார்த்து பொழைச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பிரேமலதா அம்மாவை பார்த்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன், போற போக்குல நொட்டாங்கையில பேசுறது, நொட்டாங்கையில தட்டுறதெல்லாம் சரிதான். ஆனா உங்களுக்காக உங்க கட்சிக்குள்ள பத்து பேர் இருக்காங்கல்ல, அவங்க உங்களுக்காக இல்ல, அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்காக இருக்கிற பத்து பேரு, அவங்கள தக்க வச்சுக்கிற ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இப்ப என்ன பேசுனாங்க அதுதாங்க இங்க பேசும் பொருளா இருக்கு. அதுல நம்ம பெரியமாங்க இருக்காரு பாருங்க, அவர் தாங்க அப்படியே உணர்ச்சி பொங்க, நரம்பு பொங்க, இந்த ரட்சகன் படத்துல ஒரு அப்படியே ஒரு கோடா ஒரு நரம்பு வரும் பாருங்க, அது மாதிரி அப்படியே வயசான காலத்துல இப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நேரா இப்பதான் பாக்குறேன். ஒண்ணும் புலம்புவாங்க, இல்லைன்னா கண்டதை பேசுவாங்க, இல்ல கற்பனையில வாழ்வாங்க.
அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அரசியலை இப்படி வளருவாங்கன்னு இன்னைக்கு தான் பார்த்திருக்கோம். அதுல ஐயா ராமதாஸ் அவர்கள் அடிச்சாரு பாருங்க ஒரு அடி. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வச்சுதானே கட்சியே ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பத்தி பேசுறாரு நம்ம ஐயா. யாரு? பெரிய மாங்கா. என்ன பேசுறாரு தெரியுமா? எனக்கு ரொம்ப கோவமா இருக்குங்க. நீ என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தவா கொடுக்க போற? யார பார்த்து? முதலமைச்சரை பார்த்து. நீ என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தவா கொடுக்க போற? அப்பா வீட்டு சொத்தை கேட்டா கொடுக்க மாட்டாங்க, ஆனா அரசாங்கத்திட்ட கேட்டா கொடுக்கலாம். ஏன்னா அப்பா வீட்டு சொத்து தனி சொத்து, அரசாங்க சொத்து பொது சொத்து. ஆஹ் நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தவா கேக்குறோம், தாங்க அப்படின்னு போய் கேளுங்க, கொடுப்பாரு. கேட்கணும்ல, போராடணும்ல, இல்லாம எதுவும் கையில வராதுல்ல. அள்ளி தட்டுல வச்செல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்கல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்டா ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கிற இடஒதுக்கீட்டினுடைய அளவு குறையும். இதுதான் வல்லுநர்கள் சொல்லுகிற கருத்தா இருக்கு. ஏற்கனவே நல்லா வாங்கிட்டு இருக்காங்க, இருபது சதவீதத்துக்கு மேல அவங்களுக்கு கிடைக்குது. அதை ஒண்ணுமில்லாம ஆக்குறது தான் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை இந்த கும்பல் கேக்குது. இதன் மூலமா அரசியல் செய்யறது, வேற அரசியல் இல்லையே. அதனால இதை வச்சு அரசியல் செய்யறதுக்கு நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தவா கேக்குறோம் அப்படின்னு அப்பெல்லாம் கேட்க முடியாது ஜி. அடுத்து ஒரு பயங்கரமான கேள்வியை கேட்டு விட்டாருங்க ஐயா. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்க மண்ணு, எங்களால வந்தது, உனக்கு என்ன வேலை இங்கே? இந்த கட்டபொம்மனை வெள்ளைக்காரனை பார்த்து கேட்பாரு தெரியுமா, நீ நாட்டு நட்டாயா களை பறித்தாயான்னு கேட்டுட்டு உனக்கேன் கொடுக்க வேண்டும் வரி, நீ என்ன மாமனா மச்சானான்னு கேட்பாரு. எனக்கு அது மாதிரிதாங்க தோணுச்சுது. இது எங்க ஊரு, இது எங்க நாடு, இது எங்க பூமி, இது எங்க மண்ணு, எங்களால உண்டானது, நீ யார் இங்க இருக்க, உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வெளி மாநிலத்துக்காரன், வேற்றுமொழிக்காரன், உனக்கு என்ன இங்க அதிகாரத்துல அர்த்தம்? இதுதான் சீமானுடைய குரல், இதுதான் சாதியவாதிகளினுடைய குரல். ஏப்பா அவங்க அப்பாவை கூப்பிட்டு கூப்பிட்டு காது குத்து கூப்பிட்டு உட்காந்தீங்க, கல்யாணத்தை கூப்பிட்டு வச்சு உட்காந்து தாலி எடுத்து கொடுத்து கட்ட வச்சீங்க. நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவங்க அப்பா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்க தெரிஞ்சிச்சு தைலா தைலாபுரம் தோட்டத்துல. அப்புறம் என்ன திடீர்னு நீங்கள் யார் வந்தது அப்படின்னு, ஏன் உங்க மகனுக்கு அஞ்சு ஓட்டு கூட விழுகலன்ற கவலையில பேசுறீங்களா? இது என்னங்க நியாயம்? இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பேச்ச ராமதாஸ் பேசுறாருன்னா அவருடைய கட்சியும் அவரும் சோழி முடிக்கப்பட்டனர் என்பதுதான் அர்த்தம். உங்ககிட்ட போய் நானு அதுவும் சட்டமன்றத்துல வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கேட்கறதுக்கு அவமானமா இருக்கு, அவமானமா இருக்கு, அவமானமா இருக்கு. எதுக்கு அவமானப்படணும்? ஆ ஜி, நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னீங்களே, பாஜக கூட நாங்க வந்து கூட்டணி வச்சுக்க மாட்டோம், அப்படி கூட்டணி வச்சுக்கிட்டா பெத்த தாயோட உறவு வச்சுக்கிட்ட மாதிரி நீங்களே இப்ப போய் கூட்டணி வச்சிருக்கீங்களே, அது உங்களுக்கு அவமானம் இல்லையா? பெத்த பிள்ளைகள்லாம் பிள்ளையா இருக்கணும். கட்சிக்குள்ள என் குடும்பத்தாள்களை கொண்டு வர மாட்டேன், அப்படி கொண்டு வந்தா கட்டி வச்சு என்ன அடிங்க உச்சந்தில நீங்களே அடிச்சிடலாமா?
மொத்தமா உங்க பேரம்பேத்தி வரைக்கும் அரசியல்ல இறக்கி விட்டுருக்கீங்களே. ஆ, சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஆனா உங்களுக்கு அடியால அந்த சின்ன பசங்க எல்லாம் தேவைப்படுறாங்க. அவங்க படிக்க கூடாது, அவங்க வேலைக்கு போக கூடாது, அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடக்கூடாது, உங்க குடும்பத்துக்கு அடியாளாவே இருக்கணும் இந்த பசங்க. அதுக்காக அவங்கள கிளப்பி விடுறீங்க. இதைத்தானே ஜெயலலிதா சொன்னாங்க, உங்க கட்சியை தடை செய்ய வேண்டி வரும். சித்ரா பௌர்ணமின்னு போய் நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டோம். நீங்க சித்ரா பௌர்ணமி கொண்டாட வேணாம், இதுவும் கொண்டாட வேணாம், நீங்க குடிசை கொளுத்தி மரம் வெட்டி எல்லாத்தையும் செஞ்சு ஏழரை இழுத்து இளவு இழுத்து விட்டுருவீங்க, வேண்டான்னு சொன்னோம். ஆனா நீங்க கோர்ட்ல போய் கையை கட்டி நின்று எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு வந்து இங்க இத்தனை குடிசைகளை கொளுத்திருக்கீங்க, கார்களை கொளுத்திருக்கீங்க, எல்லாம் கொளுத்திருக்கீங்க. உங்க கட்சியை தடை செய்ய நான் தயங்க மாட்டேன்னு சட்டமன்றத்துல பதிவு இருக்கு. போய் ஐயா ராமதாஸ் பாக்குறீங்களா? உங்க கட்சியை தடை பண்ணுவேன், இது ஒரு பயங்கரவாத கட்சி அப்படின்னு ஜெயலலிதா அம்மா அவர்கள் சட்டப்பேரவையில பேசி பதிவு இருக்கு. ஏன்னா அதான் உங்க வகுசி. இல்ல நான் என்ன கேக்குறேன், எனக்கு அவமானமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்குன்னு கேட்டீங்களே, இடஒதுக்கீட காலி பண்ற ஒரு கட்சி தான் இங்க பிஜேபி, அதோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு அவமானமா இல்ல? அதோட நீட்டு தேர்வை வச்சு புதிய கல்விக் கொள்கையை வச்சு இந்தியாவினுடைய கல்வி சூழலை காலி பண்றாரு, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்களா, அது அவமானமா இல்ல? இந்தியாவுல மதவாதத்தை தூண்டி அதன் மூலமாக மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி மக்களை கொலை செய்து புதைச்சிட்டு இருக்கிறாங்களே, அது உங்களுக்கு கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? அவமானமா இல்ல? இஸ்லாமியர்களையும் பழங்குடிகளையும் பட்டியலின மக்களையும் பெண்களையும் கேவலமா ஒடுக்குறாங்களே, ஒடுக்கிட்டு அதை கண்டுக்காம கடந்து போறாங்களே, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இல்ல நான் இன்னொன்னு கேக்குறேன், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க வேலை கிடைக்காம, குடும்பத்தை பாதுகாக்க முடியாம, அதெல்லாம் உங்களுக்கு வெக்கமா இல்ல, அவமானமா இல்ல? ஆனா பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை போய் முதல்வர்கிட்ட போய் கேட்கறது உங்களுக்கு அவமானமா இருக்குன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு தெரியுமா மிஸ்டர் பெரியமாங்க? நான் ஏன் போய் இவங்களுக்காக போய் நிக்கணும்? நான் ஏன் வன்னியர்களுக்காக போய் இடஒதுக்கீடு கேட்கணும்? நான் ஏன் உங்களுக்காக இன்னொருத்தட்டு போய் காத்திருந்து கையை கட்டி கேட்கணும்? இதானே உங்க யோசனை. ஆக உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிடக்கூடாது, இவன் படிச்சிடக்கூடாது, வேலைக்கு போயிடக்கூடாது, சொந்த காலில் நின்றக்கூடாது, சுயமரியா வா சுயமரியாதையா வாழ்ந்துடக்கூடாது. ஆனா உங்களுக்கு அடியாளா இருக்கணும். அப்புறம் உங்க மகன் போற போக்குல ஒண்ணு கேட்கிறாரு, எங்க பட்ஜெட் என்னங்க தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னா, தமிழ்நாடு எங்க புறக்கணிக்கப்பட்டிருக்கு? சரி, உங்களுக்கு தமிழ்நாடு பட்ஜெட்ல தமிழ்நாடுன்னு பேர் வரணும்னா ஒரு இருபத்தஞ்சு சீட்டை ஜெயிக்க வச்சு அனுப்பியிருக்கணும், கொடுத்துருக்கணும், ஜெயிச்சு கொடுத்துருக்கணும். ஆஹ் நீங்க கிழிச்ச கிழிப்புக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டை அள்ளி கொடுப்பாங்க. முதல்ல இதே anbumani ramadoss நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கும்போது கூட அந்த கூட்டங்கள்ல பங்கெடுக்கல. பெரிய அளவுல ஆப்சென்ட் ஆனவர்ல ஒரு ஆள் தான் இந்த anbumani ramadoss. அதோட மட்டும் இல்லாம சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு காவி சட்டத்தை கொண்டு வந்தாங்க, சிஏஏ. அந்த சட்டத்துக்கு நசுக்குனாப்புல கையெழுத்து போட்டு வந்தவர் தான் anbumani. நீங்க யோகியம், இங்க இருக்கிறவங்களா அயோக்கியர்கள். ஏன் மிஸ்டர் anbumani, உங்களுடைய இந்த செயலை பாராட்டி உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு அள்ளி கொடுத்துருவோம். ஆஹ் ஆசைப்படலாங்க, இதெல்லாம் பேராசை இல்லையா? நீங்க எல்லாம் ஒன்னும் அடையாளம் இல்லாம போய் ரொம்ப நாள் ஆச்சு மிஸ்டர் anbumani. வன்னியர் மக்கள் உங்களை புறக்கணித்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? இங்க போய் செம்மரம் வெட்ட போறாங்கங்க, அதுல அதிகமா சுட்டு கொல்லப்பட்டவர்கள் வன்னியர்கள். செம்மரம் வெட்ட போய் கூலி தொழிலாளியா போய் அங்க சுட்டு கொல்லப்பட்ட வன்னியர்கள் வீடுகளுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? என்ன உதவி பண்ணீங்க? வன்னியர் இடஒதுக்கீடுக்காக செத்தவங்களுடைய வீட்டு குழந்தைங்களுக்கு ஒரு வேலையாவது வாங்கி கொடுத்துருப்பீங்களா? உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உங்க பிள்ளைய அமைச்சராக்குனீங்க, உங்க கட்சியக்காரங்களை வளர்த்து விடுறதுக்காக காசு சம்பாதிக்கிறதுக்கான வேலையை பார்த்தீங்க. வேற என்ன பண்ணி கொடுத்தீங்க மக்களுக்கு? எதுக்காக உங்க பக்கத்துல இருபத்தஞ்சு சீட்டு அள்ளி கொடுப்பாங்க? நீங்கெல்லாம் அரசியல ரிட்டையர்ட் ஆகுறது நல்லது. ஏன்னு கேக்குறீங்களா? anbumani ramadoss தர்மபுரியில பேசிட்டு இருக்கும் போதே அவங்க சொந்தக்காரன் அவன் சாதிக்காரன் அப்படியே கிளம்பி வெளியே போறத பாருங்களே.
நீங்க ஏன் பிஜேபி கூட்டணிக்கு போனீங்க இதுக்கு முன்பு? நாங்க பிஜேபியில தொண்ணூத்தி எட்டுல கூட்டணியில இருந்தோம், தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணியில போட்டியிட்டோம், ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டியிட்டோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டியிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்டோம், இப்பயும் போட்டியிடுறோம். நாங்க புதுசா ஒண்ணும் சேரலையே, தொடர்ந்து போட்டிட்டு தானே இருக்கிறோம். சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சு. இது கடந்த காலத்துல நம்ம பார்த்துட்டோம்.
பாத்தீங்கல்ல, இதுதான் அவர் நிலைமை. இந்த நிலைமை புரியாம இருபத்தஞ்சு சீட்டை அறுத்து கொடுத்துடணுமா? இம்புட்டு ஆசையெல்லாம் இருக்கக்கூடாது மிஸ்டர் சின்னமாங்கா. அப்புறம் நம்ம அம்மா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? கேட்டுட்டு வாங்களே.
ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும்? வேஷ்டி சட்டை போடணும், அதுதான் ஒரு முதல்வருக்கு அடையாளம். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாரு? ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வர்றாரு. அவரால் நடக்க முடியல, கை வந்து ஷேக் இருக்கு, மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்புல இருக்கார். அது வெளியே தெரியக்கூடாதுன்றதுனாலதான் பேண்ட்டை போட்டு பேண்ட் பேக்கெட்டுக்குள்ள கையை வெளியே வச்சுக்கிட்டு அவர் கையை இப்படி அதிரது தெரியக்கூடாதுன்னு இன்னைக்கு செய்யறாரு.
புரியுதுங்களா? முதலமைச்சர் என்ன ட்ரெஸ் கோடு? வேட்டி சட்டை போடணுங்க. ஏங்க பேண்ட் சட்டை போட்டா என்ன, பைஜாமா போட்டா என்ன, குர்த்தி போட்டா என்ன? ஆடையிலேயாங்க இருக்க அதிகாரம். ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க எந்த ஆடை அவங்களுக்கு வசதியா இருக்கோ போட்டு போறாங்க. இதை வச்சுதான் ஒரு தமிழ்நாடு நெட்டகமா நிக்கிதா? ஏமா உங்களுக்கு அரசியல் அறிவே இல்லைன்றதை இப்படிதான் காட்டுவீங்களா?
சரி, அதோட விட்டா பரவாயில்லைங்க. அடுத்து சொல்றாங்க, ஒரு பேண்ட்டை போட்டுக்கிறாரு, அவரால் நடக்க முடியல, கை கால்லாம் கிடு கிடு கிடுன்னு நடுங்குது. அப்புறம் அதை மறைக்கிறதுக்காக பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு உள்ள கையை விட்டுட்டு இருக்காரு. அவருக்கு உடம்புக்கே முடியல. அவர் எதுக்கு ஒரு தரம் வேணாமா? ஒரு தராதரம் வேண்டாமா? ஆ? ஒரு கட்சி தலைவரை விமர்சிக்கிற போது குறைந்தபட்ச அருகதையோடு பேச வேண்டாமா? ஏன்னா நீங்க ஒரு கட்சி தலைவர். உங்களுக்கு என்ன நினப்புனா, எல்லா தொண்டர்களும் லட்சக்கணக்கில் விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்திற்கு வரும்போது எனக்காக வந்துட்டாங்கன்னு நீங்க நம்பிட்டு இருந்திருக்கீங்க. கிடையவே கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் மக்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவர் மேல மக்கள் அன்பு காட்டினாங்க, அதுக்காக வந்து நின்னாங்க. விஜயகாந்த் அவர்களுக்காக வந்த கூட்டம் அது, உங்களுக்காக வந்த கூட்டம் இல்ல. ரெண்டாவது ஒண்ண புரியணும், விஜயகாந்த் அவர்களுடைய கடைசி மரண தருவாயில அவர் ரெண்டு நாள் கழிச்சு சாக போறாரு. அப்போ அவரை கூட்டு வந்து பொதுக்குழு கூட்டம் உட்கார வச்சு நீங்க பொதுச் செயலாளர் ஆகணுன்றத அவர் உயிரோட இருக்கும் போதே அவரே சொன்னதா செஞ்சு அந்த இடத்துல அவர் உட்கார முடியலங்க. சேர்ல ரெண்டு பேர் பின்னாடி பிடிச்சி அவர் முதுகு அமுக்கி உட்கார வச்சிருக்காங்க. அவர் கையை ஆட்டோமேட்டிக்கா மக்களை பார்த்தோன்னே கா டாட்டா காட்ட வரும்போது கையை பிடிச்சி இழுத்து ஒருத்தர் கீழே உட்கார்ந்து அமுக்குறாரு. என்ன சித்திரவதை பண்ணீங்க அவருக்கு சாகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அவ்வளவு கொடுமைப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒரு ஜெய்ஜாட்டிக்கா கம்பீரமா நின்ன ஒரு மனுஷனை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அவரை ஒரு விளையாட்டு பொருளாக்கி ஒரு டம்மியாக்கி உங்க அதிகார பசிக்கு கூட இருந்தவரவே கேவலப்படுத்துற கும்பல் நீங்க. நீங்க இன்னொருத்தரை பார்த்து பேசுறீங்க. மக்கள் இதை பேசாம இருந்ததுக்கு விஜயகாந்த் அவர்கள் மேல இருந்த மரியாதை ஒரு காரணம். நீங்க தான் கிளப்பி விட்டுருக்கீங்க, நீங்க தான் அப்புறம் இது பண்ணி விட்டுருக்கீங்க, அப்புறம் வச்சு அடிப்பாங்கல்ல. தமிழ்நாடே நீங்க உங்களை வச்சு அடிச்சிட்டு இருக்குங்க. இந்த அவமானகரமான விஷயத்தெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு முடிஞ்சா அரசியல் பண்ணுங்க, இல்லைன்னா இதுவும் இல்லாம போயிடும். அதைத்தான் நம்ம எச்சரிக்கிறோம். அப்ப தோல்வின்னா போய் மக்களை சந்திங்க, மக்கள்கிட்ட வேலை பாருங்க, மக்களை ஏத்துக்கிட்டா களத்துல நில்லுங்க, இல்லைன்னா கிளம்புங்கன்றோம். அந்த கோவத்தையும் அந்த எரிச்சலையும் யாரோ ஜெயிச்சவங்க மேல காட்டுறது இருக்குல்ல, அது அயோக்கியத்தனம். அப்புறம் anbumani ramadoss இருபத்தஞ்சு சீட்டை அறுத்து கொடுக்குற அளவுக்கு நீங்க பெரிய ஆளே கிடையாது, வச்சுக்கோங்க.